அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கொங்கு திருமணங்களில் மிகவும் முக்கியமான சீரான இணைச்சீர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இணைச்சீர் அப்படிங்கிறது மணமகனுடைய அக்கா தங்கச்சி யாரோ உடன் பிறந்தவங்க அவங்கள முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சீராகும். இந்த இணைச்சீர் ஃபங்க்ஷன் எங்கள் ஹஸ்பண்டோட சித்தி பேரனுக்கு நடந்த ஃபங்க்ஷன் தான். இந்த இணைச்சீர் ஃபங்க்ஷனை பார்த்தவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஹாய்னு ஒரு கமெண்ட் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Akka Thangachi A K YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆஹா. ஆ.
கல்யாண மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா இணைச்சீர் செய்கிறதுக்காக தனியாக ஒரு மணவறை அமைச்சிருந்தாங்க. அந்த மணவரையை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கல்யாணம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலூரில் இருக்க சாந்தி திருமண மஹாலில் தான் நடந்துச்சு. நம்ம கொங்கு திருமணங்களில் கல்யாணத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்களோ அதே முக்கியத்துவத்தை கல்யாண மாப்பிள்ளையோட பிறந்த சகோதரிகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ மணவரையை சுற்றி வர்றது கல்யாண மாப்பிள்ளை அவரோட தங்கச்சி. முகூர்த்த சேலையில் திருமாங்கல்யத்தை இணைக்கிற வேலை தான் இப்போ அருமைக்காரவங்க பார்த்துட்ருக்குறாங்க. இது முகூர்த்த புடவை. இதோட ஒரு முனைய மாப்பிள்ளை கையிலையும் மறுமுனைய மாப்பிள்ளையோட தங்கச்சி கையிலையும் கொடுத்துருவாங்க. இதுக்காக இவங்க ரெடி பண்ணி வச்சிட்ருக்குறாங்க. மணவரையில் உக்காந்துருக்கிறது மாப்பிள்ளையும் துணை மாப்பிள்ளையும். மாப்பிள்ளையோட தங்கச்சி நின்றுக்கிட்டு தான் இந்த சீரை செய்யணும். அவங்க உக்காந்ததையும் மாப்பிள்ளையோட அத்தை தீபம் பொருத்துறாங்க. விளக்கேற்றின உடனே விநாயகர் வழிபாட்டோட சீரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சீருக்காக இங்கே பயன்படுத்துகிற பொருட்கள்லாம் மண்கலயத்தில் தான் வச்சுருக்காங்க. ரெண்டு மண்கலயத்தில் கருப்பட்டி வச்சு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருக்காங்க. நிற சொம்பு தண்ணி வச்சு அருமைக்காரர் சீரை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சீரு எதுக்காக செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, மணமகன் வாழ்க்கையில் புதுசாக ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணு வர்றதுனால நம்மளோட அண்ணன் தங்கை உறவு எந்த பாதிப்பும் வராது என்பதற்கு அண்ணன் உறுதி கொடுப்பதாகவும், தங்கச்சி தன்னுடைய சகோதரன் வாழ்க்கையில் இன்னொரு பொண்ணு வர்றது எனக்கு சம்மதம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்காக இணைப்பதற்காகத்தான் இந்த இணை சீர் செய்கிறாங்க. கொங்கு மண்டலத்தில் திருமணத்துக்கு ஈக்குவலாக இந்த இணை சீரும் செய்கிறாங்க. மாப்பிள்ளையோட தங்கச்சி தலையில் ஒரு கூடை வச்சுருக்காங்க. அந்த கூடையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முகூர்த்த சேலை, தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு மூணு முறை மணவரையை சுற்றி வர்றாங்க. இதெல்லாம் வச்சு மணமகனோட சகோதரி கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமணத்தினால் நம்ம சகோதரத்துவம் நமது பந்தம் எப்பயும் குறையாது அப்படின்னு உறுதி சொல்கிற மாதிரி அர்த்தம்.
நம்ம கொங்கு திருமண மங்கள வாழ்த்துல ஆடை ஆபரணம் அழகு பெற தான் பூண்டு கூரை மடித்து வைத்தார் குணமுள்ள தங்கையர்க்கு பிறந்தவளைச் சுற்றி பேழை முடி சுமந்து இந்திரனார் தங்கை இணையோங்க வந்த பின்பு பின்னே ஒரு தரம் பிறந்தவர்க்கு இணையோங்கி மின்னையார் முன்னே விநாயகர்க்கு இணையோங்கி என்ற மங்கள வாழ்த்துல மணமகனோட சகோதரிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக வரிகள் இருக்கு. வெறும் தரையில் நின்றுக்கிட்டு இந்த சீர் செய்யக்கூடாது. அதனால் ஒரு பேழை மாதிரி ரெடி பண்ணி அதில் வெள்ளை துணி விரித்து மாப்பிள்ளையோட தங்கச்சி அதில் நிற்க சொல்கிறாங்க. அவங்க மடியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வளம் வெத்தலை வாக்கு வச்சு ஒரு வெள்ளை துணியில் கட்டி அந்த முடியை இடுப்பில் கட்டி விட்றாங்க.
நம்ம கொங்கு சமுதாயத்தில் மட்டும்தான் மாப்பிள்ளையுடன் பிறந்த சகோதரிகளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சடங்கு இருக்குது. பெண் உரிமை போராட்டம் பேசுகிற இந்த காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே நம்ம பெரியோர்கள் இப்படி பொம்பளை பிள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சடங்கு செய் செய்யணுங்கிற வழிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான். அருமைக்காரர் அருமை பூஜை செய்கிறாரு. இதுக்கு பேர் அருமை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. வெத்தலையை கிள்ளி மூணு தடவை வச்சு வச்சு கும்பிடுவாங்க. முகூர்த்த சேலையில் ஒரு பகுதி மாப்பிள்ளை கையிலையும் இன்னொரு பகுதி மாப்பிள்ளையோட தங்கச்சி கையிலே இருக்குது. அந்த முகூர்த்த சேலையில் மங்கலியத்தை சுற்றி கட்டியிருக்கிறாங்க. அவங்க கையில் கொடுத்துட்டு மங்கள வாழ்த்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மங்கள வாழ்த்து ப்ராசஸ் ஒரு மணி நேரம் ஆகும். அதனால குட்டி வீடியோவாக தான் அதில் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. அலைகடல் அமிர்தம் மானப் பெரியவர் திங்கள் மும்மாறி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமாமுகத்தோன் சந்திரன் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீதனில். தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீ சர்க்கரை வெல்லம் தனிப்பலா சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எள்ளவண்ண பொறி இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொறிகறி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேழை வைத்து பிள்ளை கணபதியே அழியும் சொல்லை அவனில் குறித்து கடுகியே மந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துய தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வார்த்தை மகிழ்ந்து போது. என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்பொன் மகுடம் சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் ஒன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியை கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம வாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தியிருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்டு தங்க நகரி தான் அலங்கரித்து முத்து தன்னை முதம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உன் மகனுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மனிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மனமகிழ வந்துமே கத்தோர் புலவர் கணக்கரை அழைத்து தென்பனையோலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையா தோரணம் கட்டி மூத்தோர் வந்து மொழி வழித்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய கலத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய சம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெல்லம் பாக்கு வெற்றிலை சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறைமையதாக முக்காரி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து போன மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் தனை இட்டு குணமது சிகைக்காய் கூந்தலை தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு மேளமுடனே வினாவியே வார்த்து சென்னல் சோற்றால் சீக்கினை கழித்து வண்ணப்பட்டு வத்திரம் தன்னை நெருங்கக் கொய்து நேர்த்தியாய் உடுத்தி அன்னமும் பழமும் ஆவின் பாலும் மன்னவர் முன்னே வந்தவருடனே வாசல் கிளறி மதிப்புடன் கூட்டி சாணம் கொண்டு தலைதனை மொழிகி கணபதி ஒன்றை கருத்துடன் நாட்டி அறுபது சூடி அருள் பொருந்திடவே நிரம்பியதாகவே நிலை நாழி வைத்து வெற்றிலை பழமும் இருப்புடன் வைத்து அலைகடல் அமிர்தம் அவனியில் நீரும் குழலிக்கு கங்கணமும் குணமுடன் தரித்து களரியோர் மெச்சிட காப்பது கட்டி குப்பாரி கொட்டி குலதேவதை அழைத்து செப்பமுடன் மன்னவர்க்கு திருநீர் அணிந்து சாந்து சந்தனம் தான் பன்னீரும் சேர்த்து கலக்கி சிறக்கவே பூசி கொத்தரளி கொடியரளி கோத்திரத்து நல்லரளி முல்லை இருவாட்சி முனை முறியா செண்பகப்பூ நாரும் கொழுந்தும் நந்தியாவட்டமும் வேரும் கொழுந்தும் வில்வ பத்திரமும் மருவும் மறிக்கொழுந்தும் வாடாத புட்பங்களும் புன்னை கொன்னை பூக்களெல்லாம் கொண்டு வந்து தண்டை மாலை கொண்டை மாலை சோபன மாலை சுடர் மாலை ஆடை ஆபரணம் அலங்காரம் மிகச் செய்து திட்டமுடன் பேழைதனில் சோறு நிலை நாளை வைத்து நட்டு முட்டு தான் முழங்க நாட்டார் சபை தனக்கு நன்றாய் வலம் வந்து நலமதாய் நிற்கையிலே செஞ்சோறு ஐந்து அடை சிரமதை சுற்றி திருஷ்டி கழித்து சிவசூரியனை கை தொழுது அட்டி எங்கும் செய்யாமல் அழகுமனைக்கு வந்து மணவரை அலங்கரித்து மன்னவரை தான் அமர்த்தி இணையான தங்கையரை ஏந்திழையை தான் அழைத்து சந்தனம் புனுகு ஜவ்வாது மிக பூசி மந்தாரை மல்லிகை மறுக்கொழுந்து மாலையிட்டு ஆடை ஆபரணம் அழகுரத்தான்.
சகோதரிக்கான இணைச்சீர் முடிஞ்சு கடைசியாக தாயார் இந்த மணப்பெண்ணை திருமணம் செய்ய சம்மதம் தர்ற மாதிரி உணவு ஊட்டி அனுப்புகிற மாதிரி இந்த சீர். தாயோடு உண்ணலை தயிர் சோறு உண்டல் என்னும் சடங்கு இதுக்கு பேர். அதாவது மாப்பிள்ளையோட அம்மா தயிர் சாதம் மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடுறது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Akka Thangachi A K YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என்னங்க அத்தை? அடுத்து தண்ணி விடுதா சரிங்க. கையை விட்டு வாயை தொடச்சு விட்டா சரிங்க. அவங்க கூட்டுறாங்களா? வெள்ளக்காரங்க கூட்டுறாங்களா? தப்பு. ஆ பொக்குனு வேணும் ஊட்டுங்க, அதனால தப்பு இல்லைங்க. ஆ ஊட்டுங்க, அதெல்லாம் புரியலங்க. ஆ ஊட்டுவாங்க, அம்மா ஊட்டுவாங்க. பையனை கூட்டி போட்டு பொண்ணை கூட்டி பொக்குரு போய்.